ஆறு மாடல்ல பாத்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் லேப்டாப் வந்திருக்கு நண்பா. அதோட வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ டச் ஸ்கிரீன் லேப்டாப் நீங்க பாக்குற மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. மொத்தம் ஆறு மாடல் வந்திருக்கு. அதோட டீட்டெயில் என்னன்னு உங்களுக்கு கிளியரா காட்டிடுறேன். நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது பார்த்தீங்கன்னா Lenovo ThinkPad T four eight zero ஐ ஃபைவ்ல eighth generation, eight G B RAM, two fifty six G B S S D, fourteen இன்ச்சில் டச் டிஸ்பிளே, கீபோர்டு பேக்லைட் ஆப்ஷனோட வந்துடும். சி டைப் சார்ஜர். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பத்தொன்பது ரூபாய்க்கு தரேன் நண்பா. அடுத்ததாக பார்க்க போற பார்த்தீங்கன்னா H P elite book eight forty G த்ரீல இதுவும் டச் ஸ்கிரீன் லேப்டாப் தாங்க. ஐ செவனில் sixth generation, eight G B RAM, two fifty six G B S S D, fourteen inch touch display, keyboard backlight ஆப்ஷனோட வந்துடும். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெல் லேட்டிடியூட்ல seven four double zero ஐ செவனில் eighth generation, sixteen G B RAM, two fifty six G B S S D, fourteen inch touch display, keyboard backlight ஆப்ஷனோட வந்துடும். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது இருபத்தி நாலு ஐநூறுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா HP எலைட் புக்கில் ஐ செவனில் eighth generation, sixteen G B RAM, two fifty six G B எஸ்எஸ்டியோட எடுத்தீங்கன்னா இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது இருபத்தி ஏழு ஐநூறுக்கு தரங்க. அடுத்ததாக பார்த்த போனால் இது வந்து டெல்லில் ஐ ஃபைவ்ல eleventh generation, sixteen G B RAM, two fifty six G B S S D, fifteen point six inch full H D டிஸ்பிளேவோட வந்துடும். Keyboard backlight option, Dell C type charger ஒரிஜினலோட வந்துருங்க. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது முப்பத்தி ஒன்று ஐநூறு. அதே மாதிரி இது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐ செவனில் eleventh generation, sixteen G B RAM, two fifty six G B S S D, fourteen inch touch display. இந்த லேப்டாப்போட டச் ஸ்கிரீன் லேப்டாப் நம்ம பிரைஸ் தரது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு தரேன் நண்பா.